Episode seventeen. Nila Lakshmi கூட உட்கார்ந்துருந்தா. லக்ஷ்மி ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. நிலாவும் ரொம்பவே பயந்து போய் உட்கார்ந்துருந்தா. அந்த நேரம் ஆஜுன் கத்துற சத்தம் கேட்டுச்சு. உடனடியாக லக்ஷ்மி, கல்பனா அப்புறம் நிலா ஓடி போய் பார்த்தாங்க. அங்கே வேற ஒரு அஞ்சு போலீஸ் ஆஜுனை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை யுவராஜ் அப்புறம் சந்துரு தடுக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து அங்கே இருக்க யாருக்கும் எதுவும் புரியலை. மறுபுறம் கௌரி ரொம்ப டல்லாக உட்காந்துட்டு இருந்தா. அவளுக்கு அன்னைக்கு வேலையே ஓடலை. அதுக்கு காரணம் ஸ்ருதி தான். ஏன்னா கௌரி ஆஜுனை ரொம்பவே சின்சியராக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் டெய்லி ஃபோனில் பேசுவாள். என்ன இது வரைக்கும் அவன்தான் அவளை ஃப்ரெண்ட் ஜோன்லேயே வச்சுருக்கான். அதனாலே கௌரி அவங்க காதலை அவன்கிட்ட சொன்னதும் இல்லை. இப்போ ஸ்ருதி ஆஜுனை லவ் பண்ணுறதா சொன்னதை கௌரியால் ஏற்றுக்கவே முடியலை. கௌரிக்கு ஆஜுன்னா ரொம்ப பிடிக்கும். அவள் காதலனை இன்னொருத்தி பறிக்கிறது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆஜுன் என்னை பற்றி என்ன நினைக்கிறான்னு தெரியலை. ஆனால் அவனை பார்த்த முதல் நாள்லையே கௌரி லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. இப்போ அவன்கிட்ட தன் லவ்வை எப்படி சொல்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே விட்டா ஸ்ருதி லவ் பண்ணி அவனை கூட்டிகிட்டு போயிடுவா. அதுக்கு முன்னாடி என்னோட காதலை அவன்கிட்ட எப்படியாவது சொல்லி ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் வெளியில் வந்து ஆஜுனுக்கு ஃபோன் கால் பண்ணினான். ஆனால் அவன் எடுக்கவே இல்லை. கௌரிக்கு டென்ஷன் ஆனது. மறுபுறம் ஸ்கூலில் பிடி சாரோட மனைவி, யாரை பார்த்து தப்பாக பேசுகிற? என் புருஷன் ஒரு பொண்ணுக்கிட்ட கூட தப்பாக நடந்துக்க மாட்டார். நீ யோசிக்கிற மாதிரி என் புருஷன் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக அப்படியெல்லாம் நடந்திருக்காது. என் புருஷன் மேலே வேணும்னு தப்பாக பழி போட்டு அவரை கொன்று இருக்காங்க. அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா? எந்த தவறும் செய்யவே மாட்டார். என்னை அதிகமாக லவ் பண்ணார். வேற எந்த பொண்ணுக்கிட்டே அவரோட சுண்டு விரல் கூட பட்டது கிடையாது. அப்படிப்பட்டவரையா நீ இவ்வளோ தப்பாக பேசுகிற? நீ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், நீ ஸ்கூல் ஸ்டூடெண்டாகவே இருந்துரு. அதை மீறி வேற ஏதாவது பேசுனேன்னா நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு கோபமாக சொன்னாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணு, உங்கள் கணவர் உங்களுக்கு உத்தமனாவே இருக்கட்டும், ஆனால் உங்களோட கணவர் நல்லவன் கிடையாதுன்னு இந்த ஸ்கூலில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். நிலா தான் பாவம். இந்த மனுஷன் அவனோட சில்மிஷத்தை செஞ்சதுனால தான் கண்டிப்பாக நிலா ஏதாவது பண்ணியிருப்பாளே தவிர அல்லாமல் அவன் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டா. எங்களுக்கு எங்கள் நிலாவை பற்றி நல்லாவே தெரியும். அவளை போல எல்லாருமே இருந்துட்டாங்கன்னா இங்கே எந்த பிரச்சனையுமே ஆகாதுன்னு எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஏன்னா அவள் எல்லாத்துலேயுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாள். ரொம்ப ப்ரில்லியன்ட், ரொம்ப தைரியமான பொண்ணு.
ஆமாம், எங்கள் நிலா கோவக்காரி தான், ஆனால் அவள் ரொம்ப நல்ல பொண்ணு. தேவையில்லாமல் யாரையும் அவள் கை வைக்க மாட்டா. ஏதாவது பிரச்சனை ஏதாவது தப்பாக நடந்துச்சுன்னா மட்டும்தான் அவள் பண்ணுவாள். அவள் நீதி நேர்மைன்னு ஓவராக பேசுகிறவ அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னான். இதை கேட்ட பிடி சாரோட மனைவி கோபமாக, யாரை பார்த்து தப்பாக பேசுகிற, அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அடிக்க கை ஓங்க இதை பார்த்துட்டு இருந்த போலீஸ் அதை தடுத்துட்டாங்க. மறுபுறம் ஹாஸ்பிட்டலில் நிலா தான் அண்ணா தனக்காக அடி வாங்குறத பார்க்க அவளால் முடியல. அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவள் கதறி கதறி அழ ஆரம்பிச்சா. தயவு செஞ்சு அண்ணனை விட்டுடுங்க, அடிக்காதீங்க, அவர் பாவம் அப்படின்னு சொன்னான். அப்போ ஒரு போலீஸ் நிலா கிட்ட வந்து, இதை பாரு, நீ உண்மையை சொல்லணும், எங்களுக்கு மேல் இடத்துல இருந்து இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் வந்துட்டுருக்குது, I hope உனக்கு புரியும். ஸோ இப்போ வந்து நீ உண்மையை சொல்லலை அப்படின்னா இந்த கேஸில் உங்கள் அண்ணன் தான் இதெல்லாம் செஞ்சான்னு சொல்லி நான் பிடிச்சிட்டு போய் எஃப்ஐஆர் போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு போலீஸ் சொன்னார். சரி, தப்பு பண்ணது நான் தானே, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, என் அண்ணனை விட்டுடுங்க அப்படின்னு நிலா அழுதா. வேற என்ன பண்ணுற சொல்கிறம்மா, நீ சின்ன பொண்ணு, ஒரு காரணத்துக்காக உன் மேலே எஃப்ஐஆர் போட முடியாது, நீ ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்க, உன்கிட்ட உன்னை நான் எஃப்ஐஆர் போட்டாலும் இந்த கேஸ் நடக்காது, ஒரு உயிர் போயிருக்கு, இது ரொம்ப பெரிய விஷயம் தெரியும்ல, கண்டிப்பாக இது ஒரு பெரிய கேஸ் தான், ஸோ இவனை நான் பிடிச்சிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட நிலாவுக்கு கோபம் வந்தது. இது உங்களுக்கு நியாயமாக இருக்கா? நீங்கள் என் மேலே எஃப்ஐஆர் போடுங்க, என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, ஜெயிலில் போடுங்க, என்னமோ பண்ணுங்க, தப்பு பண்ணது நான் தானே, எதுக்கு அவரை போட்டு அடிக்கிறீங்க? அவரை எதுக்கு நீங்கள் ஜெயிலில் போடணும்? அவர் தான் எதுவுமே செய்யலையே, அவருக்கு இது எப்படி, அவர் ஸ்கூல்லேயே இல்லையே, அப்புறம் எப்படி அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நிலா அழுதுகிட்டே கேட்டா. டேய், அவகிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு தான்டா, ஒன்றுமே சொல்ல மாட்டா, நீ இவனை தூக்கிட்டு போய் உள்ளே போடு, இவன் எல்லாம் உண்மையாக சொல்லுவான் அப்படின்னு சொல்லவும் அப்போ நிலா, நிறுத்துங்க, உண்மையை தானே சொல்லணும், நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் மூணு கண்டிஷன் இருக்குது, அதை நீங்கள் ஓகே சொன்னால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஒன்று, ஸ்கூல் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் எல்லோரும் முன்னாடி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த விஷயம் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்கூலில் படிக்கிற பொண்ணுங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும், புரியுதுல்ல?
இதை கேட்ட போலீஸ் ஆஃபீஸர்ஸ், சரிம்மா நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் உன்னை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், எல்லா ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் முன்னாடியே நீ உண்மையை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்ல அவளும் சரின்னு சொன்னான். அதுக்கப்புறமா தான் அண்ணனை ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிட்டா. என்னை மன்னிச்சிடுங்கன்னு, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ அடிபட்டிருக்கு அப்படின்னு கதறி கதறி அழுதா. அதுக்கு அர்ஜுன் அவளை கட்டி அணைச்சிக்கிட்டு, இல்லை பாப்பா ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினான். இதை பார்த்து அங்கே இருக்க எல்லாருக்குமே ஒரு மாதிரியாக இருந்தது. டாக்டர், நர்ஸு, அப்புறம் பார்த்துட்டு இருந்த மற்ற பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே அப்படியே அழுக வரவே ஆரம்பிச்சுது. இந்த காலத்தில் இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படின்னு பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபுறம் ஆஃபீஸில் அர்ஜுன் நம்ம ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்காக ரொம்ப முன்முறமாக வேலையை பார்த்துட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஸ்க்ரீனை பார்த்த உடனே சிரித்தவன் அதை அட்டன் பண்ணி, என்ன ஆதித்தி, காலையில் தான் என்ன பார்த்த, என்னை பார்க்காம இருக்கவே முடியலையா அப்படின்னு அர்ஜுன் கிண்டலாக கேட்டான். ஆமாம் ஆமாம், இவர் பெரிய மைசூர் மகாராஜா, இவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், எங்களுக்கு வேலை இல்லை பாரு. டேய் என்ன பண்ணிகிட்ருக்க, சாப்பிட்டியா அப்படின்னு ஆதித்தி கேட்டாங்க. ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குக்கா, அதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இனிமேல் தான் சாப்பிட்ணும் அப்படி சொல்லிக்கிட்டே, என்னக்கா ஏதாவது ப்ராப்ளமா இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குதா, பின்னாடி ரொம்ப சவுண்டாக இருக்கே என்னாச்சு அப்படின்னு அவன் கேட்க, அதுக்கு ஆதித்தி, இல்லைடா இங்கே ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு பொண்ணு பிடி சாரை கொன்னுட்டா, அதனால் பேரண்ட்ஸ் போலீஸ் ப்ரெஸ்ஸுன்னு இங்கே கலவரமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அர்ஜுன் ஷாக் ஆகி, என்னக்கா சொல்கிற, ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு ஒரு ஆளை கொன்னுட்டாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாடா, அந்த பொண்ணை போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு இன்னும் வாயே திறக்கலை, அதனால் இந்த கேஸ் என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இவங்க பேசிகிட்டு இருந்தது எல்லாத்தையுமே கௌரி கேட்டுக்கிட்டே இருந்தா. உடனடியாக அவள் ஃபோனை எடுத்து யூடியூப்பில் இந்த கேஸை பற்றி அவள் சர்ச் பண்ணினா. இதை பற்றி நிறைய நியூஸ் வந்துச்சு. அதில் ஒன்று அவள் கிளிக் பண்ண, சேலமில் இருக்கும் ஃபேமஸான ஸ்கூலான ஹோலி ஏஞ்சல்ஸ் பப்ளிக் ஸ்கூலில் ப்ளஸ் டூ படிக்கும் நிலா என்கின்ற பெண் அவளின் ஸ்கூலில் பிடி சாராக வேலை பார்க்கும் பிரவீன் என்பவரை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்திருக்கிறாள். கழுத்தில் முப்பத்தி இரண்டு தடவையும் நெஞ்சில் அறுபத்தி இரண்டு தடவையும் கத்தியால் குத்தி பிரைவேட் பார்ட்டை தனியாக வெட்டி எடுத்திருக்கிறாள். அந்த பொண்ணு எதற்காக இந்த டீச்சரை இவ்வளவு கொடூரமாக கொலை செய்தாள் என்று போலீஸ் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் விஷயம் என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை.
கூடவே இதை பற்றி இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள எங்கள் நியூஸ் சேனலை தொடர்ந்து கேளுங்கள் அப்படின்னு இருந்தது. இதை கேட்ட உடனே கௌரி பயங்கரமாக ஷாக் ஆகி யோசிக்க ஆரம்பிச்சா. அப்போதான் அவளுக்கு புரிஞ்சுது அர்ஜுன் ஏன் இவ்வளோ அவசர அவசரமாக ஓடுனா அப்படின்னு. அதுக்கப்புறமா கௌரி அர்ஜுன் கிட்ட போய், அர்ஜுன் இந்த நியூஸை பாரு அப்படின்னு சொல்லி மொபைலை அர்ஜுன் கிட்ட கொடுக்க, அர்ஜுன் அதை பார்த்துக்கிட்டு, இந்த நியூஸ் பற்றி என் அக்கா இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இதே ஸ்கூலில் தான் எங்கள் அக்காவும் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி, உங்கள் அக்கா டீச்சரா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவன் ஆமாம் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோ வந்தது. உடனடியாக அவன் அந்த பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்து, ஏன் கௌரி இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவ, டேய் இந்த பொண்ணு உனக்கு தெரியாதா, இவ தாண்டா நம்ம ஆஜுனோட தங்கச்சி நிலா அப்படின்னு சொல்லவும் அர்ஜுன் ஷாக் ஆனான். மறுபுறம் பிரசாந்த் அந்த பொண்ணை பற்றி ஒரு நிமிஷம் எல்லார்கிட்டையுமே விசாரிச்சுட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் நடந்துச்சா இல்லை வேற யாருக்காவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு விசாரிச்சாங்க. அப்போது நிலாவுக்கு சப்போர்ட் பண்ண பொண்ணை பார்த்து, உனக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கு, உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சு அப்படின்னு பிரசாந்த் கேட்டார். அதுக்கு அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாமல் தயக்கத்தோட அப்படியே நின்றுட்டு இருந்தா. பிரசாந்த், இங்கே பாருமா, இப்போ நீ அந்த பொண்ணுக்கு இவ்வளவு சப்போர்ட்டிங்காக குரல் கொடுத்துட்ருக்க, நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு களவாணின்னு சொல்லி உள்ளே போட்டுருவேன். I know நீங்கள் ரெண்டு பேரும் பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸில், என் பொண்ணுன்னு கூட நான் பார்க்க மாட்டேன், ஒழுங்காக விஷயத்த சொல்லு அப்படின்னு சொல்ல, பாவம் ஆலியா அவளுக்கு பேச்சே வரலை. அப்போது எப்படி சார் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ரத்தத்தோட தலையில் கட்டு போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு இறங்கி நின்னா. அது வேறு யாரும் இல்லை, நிலா தான். நிலாவை பார்த்த உடனேயே போலீஸ் எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. ஒரு கொலை பண்ணிட்டு போலீஸ் முன்னாடியே இவ்வளோ கெத்தாக வந்து நிற்கிறாளே, அது எப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ பிரசாந்த், இந்த கொலையை பண்ணது நீ தானே, எதுக்காக இந்த கொலையை பண்ணுன அப்படின்னு கோபமாக கேட்க, யுவராஜ் பிரசாந்தை பார்த்து பயங்கரமாக முறைக்க ஆரம்பித்தான். அப்போ நிலா, சார் முதல்ல என்கிட்ட இந்த சவுண்டு விடுறதெல்லாம் வச்சுக்காதீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவ கையில் இருந்த ஒரு கத்தியை போலீஸ்கிட்ட கொடுத்தா. இந்த கத்தியால தான் நான் அந்த கொடூரனை குத்தி கொன்னேன், போதுமா அப்படின்னு கேட்க, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பிடி சாரோட மனைவி ரொம்பவே கோபமாக அவகிட்ட வந்து, ஏண்டி இப்படி பண்ண, ஏண்டி இப்படி பண்ண, பாரு என்னோட ரெண்டு பிள்ளைங்களும் நானும் அனாதாயிட்டோம் அப்படின்னு சொல்லி கோவத்தில் அடிக்க போனாங்க. ஆனால் நிலா அவங்க கையை சுலபமாக பிடிச்சி தடுத்துட்டு, ஏய் என்ன என்னி அடிப்பியா நீ? முதல்ல உன் புருஷன் ஒழுங்கா இருந்தா நான் ஏண்டி அவனை கை வைக்க போறேன்? அவெல்லாம் ஒரு ஆம்பளைன்னு நீ அவன் கூட வாழ்ந்திருக்கியா? அவன் சத்துட்டானேன்னு சந்தோஷப்படு, ச்சே அப்படின்னு கோபமாக கத்துனான். இதை கேட்ட எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. பிரவீன் சாரோட மனைவி சாரி பிரவீனோட மனைவியோட முகமே மாறிச்சு. இங்கே இவங்க எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆஜுன் ஒரு மாதிரியாக தலை சுற்றி போய் ஒரு இடத்துல அப்படியே உட்கார ஆரம்பித்தான். அவனோட கையெல்லாம் பயங்கரமாக தாங்க முடியாத வலி இருந்தது. சந்துரு கிட்ட தண்ணி கேட்டான். உடனடியாக சந்துருவும் தண்ணி எடுத்து கொடுத்தான். பிரசாந்த் செய்கிற எதுவுமே யுவராஜுக்கு பிடிக்காம முறைச்சிக்கிட்டே இருந்தான். மறுபுறம் கௌரி ஆஜுனை எப்படியாவது இதுலேருந்து காப்பாற்றணும், அவனுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போதான் ஸ்ருதி, நான் தான் லவ் பண்ணுறேன்ல, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு கேட்க, இங்கே பாரு உன்னை செருப்பால் அடிப்பேன், மரியாதையை ஓடி போயிடு, அவனுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீ மூடிக்கிட்டு ஒரு இடத்துல உட்காரு அப்படின்னு கோவமாக சொல்லிக்கிட்டு, நீ என் ஃப்ரெண்ட், கண்டிப்பாக நான் உன்னை காப்பாற்றி தீருவேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவள் யாருக்கோ ஃபோன் பண்ணிட்டு இருந்தா. ஆனால் அந்த பக்கத்தில் இருந்து ஒரு ஃபோன் அட்டன் பண்ணலை. ஒரு அஞ்சாறு தடவை ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு லாங் ரிங் போய் முடிய போகிற நேரம் ஒருத்தர் அட்டன் பண்ணி, என்ன பொம்மிமா மாமா மேலே இவ்வளோ லவ்வா, காலையில் இப்படி ஃபோன் பண்ணியிருக்க, ஆனால் சாரிம்மா நான் இங்கே பிஸியாக இருக்கேனே, உன்கிட்ட என்னால் பேச முடியாது அப்படின்னு சொன்னான். அதுக்கு கௌரி செம கோபமாக, ஸ்டாப் this nonsense Rudra, முதல்ல நான் எதுக்கு கால் பண்ணேன்னு சொல்லதான் விட அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி சொல்லு, ஏன் கோவப்படுற சொல்லு அப்படின்னு சொல்லவும், எங்கள் பா ருத்ரா, இப்போ ஹோலி ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற ஸ்கூலில் ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பிடி சாரை கொலை பண்ணதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குல்ல, நீ கேள்விப்பட்டியா அப்படின்னு கேட்க, அதுக்கு ருத்ரா, ஆமாம் கௌரி, எனக்கும் இன்னைக்கு அங்கே தான் டியூட்டி, நான் அந்த ஸ்கூலில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன், இங்கே ரொம்ப கலவரமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி, ஓ அப்படியா, ப்ளீஸ் ருத்ரா, இந்த கேஸில் இருந்து அந்த பொண்ணை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துரு ப்ளீஸ், ஏதாவது பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு கௌரி ப்ளீஸ் ப்ளீஸ் போட்டு கேட்டுகிட்டே இருந்தா. நீ எதுக்கு அந்த பொண்ணுக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு ருத்ரா கேட்க, அதுக்கு கௌரி, அவள் என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி, அவள் பாவம் இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்ருக்கா, ப்ளீஸ் கொள்ளைக்காரனுங்கிற பேரில் அந்த பொண்ணால் வாழவே முடியாதுடா. ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்டு படிக்க வச்சிட்ருக்கா. அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவனால் தாங்க முடியாதுடா. ப்ளீஸ்டா, எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு அவ கேட்டா. அதுக்கு ருத்ரா, சரி சரி, என் கௌரி என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டு நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேனா, கண்டிப்பாக நான் ஏதாவது பேசி அந்த பொண்ணை வெளியில் கொண்டு வர்றதுக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, சரி நமக்கு என்கேஜ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, இனி ஹனிமூன் எங்கே போகலாம் சொல்லு? ஆ கல்யாணத்துக்கு அப்புறம்தான், don't worry, அப்புறம் நான் நிறைய பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னான். உறவு மலரும்.